إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. صدق الله مولانا العظيم. وقال الصادق المصدوق النبي صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. منعته الطعام والشراب بالنهار فشفعوه فيه، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவனது அருள் குறித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழிச்சுவடுகளை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருள் பொருந்திய மாதங்களில் அல்லாஹுவின் பேருபகாரத்தை பெறக்கூடிய மாதத்தில் அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, இவ்வுலகத்தில் பொதுவாக மனிதர்களுடைய மனம் எப்படிப்பட்டது என்றால், சில செய்திகளை நாம் கேட்கிற பொழுது ஆரம்பத்தில் அது ஆச்சரியங்களை தருவதாக இருக்கும், நம்மை ஆழ்படைய செய்வதாக இருக்கலாம், நம் மனங்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துவதாக இருக்கலாம். ஏதாவது ஒரு செய்திகளை நாம் பார்க்கிற பொழுது, கேட்கிற பொழுது, அந்த செய்தியை ஆரம்பத்தில் கேட்கிற பொழுது நமக்கு அது மிகப்பெரிய ஒரு அதிசயமாக, ஆச்சரியமாக தெரியும். ஒரு விபத்தை கேட்கிறோம், ஒரு கோர விபத்தை பற்றி நாம் கேள்விப்படுகிற பொழுது நம் மனம் முதல் தடவை கேட்கிற பொழுது பதை பதைக்கிறது, மிகுந்த பயத்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு மிகப்பெரிய நோய் நம்மை ஆட்கொள்கிற பொழுது, ஒரு கொரோனா போன்ற நோய்களோ அல்லது ஒரு சுனாமி போன்ற பேரிடர்களை ஆரம்பத்தில் கேட்கிற பொழுது ஆச்சரியத்தை தருகிறது, பயத்தை தருகிறது, நம் மனங்களில் கசப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் அதுவே நாம் திரும்ப திரும்ப அந்த செய்திகளை எல்லாம் ஒரு செய்திகளாகவே நாம் கேட்கிற பொழுது நம் மனங்கள் அதை பெரிதாக நினைப்பது கிடையாது. சுருங்க சொன்னால் திரும்ப திரும்ப ஒரு செய்திகள் மனதிற்கு அது ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஆபத்தாக இருந்தாலும் சரி, வியப்படையக்கூடிய நன்மைகளாக இருந்தாலும் சரி, நம் மனங்களை வந்தடைகிற பொழுது அந்த செய்திகள் அடிக்கடி கேட்கிற செய்திகளாக இருந்தால் நம் மனம் சலிப்படைகிறது, அதை கண்டு சங்கடம் அடைகிறது. உண்மையில் சொல்ல போனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களில் இருக்கக்கூடிய நம் மனங்களில் எவ்வளவோ விஷயங்களை நாம் கேட்கிறோம். மார்க்க விஷயங்களை, மார்க்க விழுமியங்களை நாம் கேட்கிற பொழுது ஆரம்பத்தில் அது ஆச்சரியமாக, அதிசயமாக, வியப்பாக, விந்தையாக நமக்கெல்லாம் தெரியும். காலப்போக்கில் அதை திரும்ப கேட்கிற பொழுது அதையெல்லாம் நாம் ஒரு ரிவைஸாக மறுபடியும் அந்த செய்திகளை எல்லாம் நாம் நினைவூட்டுகிற பொழுது அந்த செய்திகள் சலிப்படைய செய்கிறது. மார்க்கத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, லா தஹ்கிரன்ன மின் மஅரூஃபி ஷைஆ, உங்கள் வாழ்க்கையில் சில செய்திகளை, சில விஷயங்களை நீங்கள் கேவலமாக, லேசாக உங்கள் வாழ்க்கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள் என்றார்கள். அறிவியலிலும் கூட ஒரு சின்ன நீர் துளி அது பாறையில் விழுகிற பொழுது அந்த பாறை மிகப்பெரிய பாறையாக இருந்தாலும் சரி, அந்த பாறையினுடைய தோற்றம் ஒரு மலையளவிற்கு இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஒரு துளி தண்ணீர் அதில் விழுந்து கொண்டே இருக்கிற பொழுது காலப்போக்கில் அந்த பாறையும் இரண்டாக பிளவுபடும் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னமும் சொல்லுகிறார்கள், ஒரு பட்டாம்பூச்சியாக பறக்கக்கூடிய அந்த சிறிய இறகுகளை கொண்ட அந்த பட்டாம்பூச்சி சிறகுகளை அசைக்கிற பொழுது அந்த அசைவினால் ஏற்படுகின்ற ஒரு காற்று அது அலையலையாக மாறி உலகத்தின் மறுகோடிக்கு செல்லுகிற பொழுது ஒரு புயலாக கூட அது கிளம்பலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. உலகத்தில் ஆரம்பத்தில் சிறியதாக தெரியக்கூடிய நம் கண்களுக்கு உள்ள விஷயங்கள் எல்லாம் அதனுடைய மிகப்பெரிய அளவிற்கு அதனுடைய பிரதிபலிப்புகள் மாறுகிற பொழுது அது நமக்கு விந்தையாக மாறுகிறது. 1928 அலெக்சாண்டர் பெஞ்சமின் என்கின்ற ஒரு மருத்துவர் அவர் வீட்டில் இருக்கிற நேரத்தில் ஒரு உணவை உட்கொள்கிறார், சாப்பிடுகிறார். சாப்பிட்டு விட்டு தட்டை அவர் கழுவாமல் அப்படியே போட்டு விடுகிறார். இன்றைக்கு நம் வீடுகளில் போடுவதை போல மறந்துட்டு அப்படியே போட்டுறார். சில நாட்களுக்கு பிறகு அவர் வீட்டுக்கு வந்து பார்க்கிற பொழுது அந்த போட்ட அந்த பாத்திரத்தில் வெள்ளை நிற பூஞ்சைகள் அதில் முளைத்திருக்கிறது. ஒரு விதமான காளான் போன்ற பூஞ்சைகள் எல்லாம் அதில் முளைத்திருக்கிறது. நாம் எல்லாம் அதை அசுத்தமாக நினைத்து நாம் அதை கழுவி சுத்தப்படுத்தி நாம் எடுத்து வைத்து விடுவோம். ஆனால் அந்த அறிஞர், அந்த அறிவியல் விற்பனர் யோசிக்கிறார், அந்த வெள்ளை நிற பூஞ்சையில் என்ன இருக்கிறது என்பதாக கவனித்து பார்க்கிற பொழுது அந்த பூஞ்சையில் பாக்டீரியாக்களை உண்ணுகின்ற அந்த திறன் அந்த வெள்ளை நிற பூஞ்சையிடம் இருக்கிறது.
அதை கண்டுபிடித்ததற்கு பின்னால் தான் பென்சிலின் என்கின்ற ஒரு விதமான ஆன்டிபயாட்டிக் இந்த உலகத்திற்கு கண்டுபிடிக்கப்படுகிறது. மிக லேசாக அவர் சாப்பிட்டு விட்டு விண்டு அதை வீசிய அந்த தட்டிலிருந்து கிடைத்த ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இன்று வரைக்கும் ஆன்டிபயாட்டிக் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்ப்பு சக்திகளை காண்பிக்கக்கூடிய, நோய்களை எதிர்க்கக்கூடிய திறனாய்க்கு அந்த பாக்டீரியாக்களை உண்ணுகின்ற சக்தி அதற்கு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களை, மிக லேசாக நம் வாழ்க்கையில் எதையெல்லாம் கடந்து போகிறோமோ அதெல்லாம் மார்க்கத்தில் மிகப்பெரிய விழுமியங்களாக, உலகில் மிகப்பெரிய அதிசயங்களாக மாறி போயிருக்கிறது. சஹாபிகள் ஆக சஹாபிகளுடைய வரிசையில் கடைசியாக மரணித்த ஒரு சஹாபியினுடைய பெயர் என்னவென்று கேட்டால், கிதாபுகளில் பார்க்கப்படுகிறது, அதிக நாட்கள் பெருமானாரை பார்த்த சஹாபிகளில், பெருமானாரோடு இருந்த சஹாபிகளில் ஆக கடைசியாக வஃபாத்தான சஹாபி என்று சொன்னால் அது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக சொல்லப்படுகிறது. பெருமானாருடைய உடனிருந்து 10 ஆண்டு காலங்கள் ஹிதுமத் செய்திருக்கிறார்கள், பணிவிடை செய்திருக்கிறார்கள். பெருமானார் அவர்களை பற்றி பேசுகிற அந்த வார்த்தைகளை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, பெருமானார் ஒரு முறை கூட என்னை ஏசியது கிடையாது, என்னை மரியாதைக்கு இழிவாக என்னை எந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தி என்னை அழைத்ததும் கிடையாது. அப்படிப்பட்ட பெருமானாருக்கு நெருக்கமான சஹாபியாக இருந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நீண்ட நாட்கள் வாழ்ந்ததற்கான ரகசியம் கேட்கப்பட்ட பொழுது அவர்களுடைய வாழ்வில் 100 பேர பிள்ளைகளை சந்தித்திருக்கிறார்கள். தனக்கு வந்திருக்கக்கூடிய வாரிசு வம்சங்களில் 100 பேர பிள்ளைகளை அவர்கள் வாழுகிற காலங்களிலே அவர் கண்கொண்டு பார்த்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சஹாபியிடம் கேட்கப்பட்ட செய்தி என்னன்னு சொன்னால், நீண்ட நாட்கள் நீங்கள் உலகில் வாழ்வதற்கான அர்த்தம், அதற்கான ரகசியம் என்ன என்று கேட்கப்பட்ட பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நாம் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிற பொழுது, இறைவா எனக்கு ஆயுளை அதிகப்படுத்தி கொடு என்பதாக கேட்போம், அதிகமாக எனக்கு வாழ்நாட்களை கொடு என்பதாக கேட்போம். அந்த சஹாபி எப்படி கேட்டார் என்றால், இறைவா எனக்கு வாழ்க்கையில் 100 ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று கேட்டார். எனக்கு அல்லாஹ் அதை கபூல் செய்தால் நான் 100 ரமலானை அடைந்திருக்கிறேன் என்பதாக அந்த சஹாபி சொல்லுகிறார். அடுத்த ஒரு சில வருடங்களில் அவருக்கு வஃபாத் நிகழ்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, சஹாபிகள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத்திற்கு பிறகு அதற்கு பின்னால் வந்த சமூகமாக இருக்கிற தாபிஈன்கள், பின்னால் வந்தவர்களை அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை பார்த்து மனம் வருந்தி மனதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். சஹாபிகள் எல்லாம் தாபிஈன்களை பார்த்து சொல்லுவார்கள், நீங்கள் இந்த சூழலில் இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் பெருமானாரோடு நாங்கள் இருந்த பொழுது இந்த பாவத்தை நாங்கள் செய்வதாக இருந்தால் எங்கள் உயிரை நாங்களே மாய்த்துக் கொள்வதற்கு சமமாக நினைப்போம். அப்படிப்பட்ட பாவங்களை நீங்கள் மிக லேசாக உங்கள் தலை முடிக்கு நிகராக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ரோமங்களுக்கு நிகராக உங்கள் பாவங்கள் மிக லேசாக உங்கள் பார்வைகளில் அது தெரியப்படுகிறது. ஆனால் எங்களுக்கு அந்த பாவம் எல்லாம் பெருமானாரோடு உடனிருக்கிற பொழுது அந்த பாவத்தை செய்வதாக இருந்தால் எங்கள் மனங்களை நாங்களே அழித்துக் கொள்வதை போல, எங்கள் உயிர்களை நாங்களே துறந்து கொள்வதை போல எங்கள் மனம் வெதும்பும் வெங்கும் என்பதாக அந்த சஹாபிகள் சொல்லுவார்கள். அனஸ் சொல்றாங்க, இது போன்ற ஒரு கூட்டம் வாழ்ந்தது. அதற்கு பின்னால் தாபியீன்கள், அதற்கு பின்னால் வந்த மக்களை பார்த்து பேசுவார்களாம். கிதாபுகளில் சொல்லப்படுகிறது, அவர்கள் அதற்கு பின்னால் வந்த சமூகத்தை பார்த்து, நீங்கள் உங்கள் மார்க்கத்தை நீங்கள் எப்படி விளங்கி வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், தொழுவது மட்டும்தான் மார்க்கம் என்பதாக. சில பேருக்கு தொழுதால் மார்க்கத்தில் எல்லாம் முடிந்து விட்டதாக நினைப்பதை போன்று, தொழுதால் மட்டும் போதும், மார்க்கத்தில் நாம் எல்லா கடமைகளையும் நிறைவு செய்து விட்டோம், அல்லாஹுவுக்கு நெருக்கமாகிவிட்டோம், இஸ்லாத்தை மிக பற்றுதலோடு பேணுதலோடு நம் வாழ்க்கை நிறைவு செய்து விட்டோம் என்பதாக தாபியீன்கள் அதற்கு பின்னால் வந்த மக்களை பார்த்து, உங்களுக்கு தொழுகை மட்டும்தான் இஸ்லாம் என்பதாக நீங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக சொல்லுவார்கள். இன்றைக்கு அந்த தொழுகை கூட நம்மிடத்தில் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இஸ்லாம் என்பதாக நாம் வர்ணித்து ஒரு நிர்ணயித்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிற சில விழுமியங்களான மாதங்கள், சில விழுமியங்களான நேரங்கள். ஒரு முஃமின், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸ், ஒரு முஃமின் தான் செய்கின்ற பாவங்களை அவன் எப்படி உணர்வான் என்றால், ஒரு மலையின் மீது இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாறை அவன் தலை மீது விழுந்தால் என்ன ஒரு வேதனையை அவன் உணர்வானோ, அது போன்று ஒரு முஃமின் செய்யக்கூடிய பாவத்திற்கு அவன் வருந்துவான் என்பதாக சொல்லுகிறார். ஒரு முனாஃபிக்கின்கான உதாரணம் என்னவென்றால், அவன் ஒரு பாவத்தை செய்தால் அவன் மூக்கின் மீது அமர்ந்திருக்க ஈயை, ஒரு ஈ என்கின்ற சிறிய ஒரு பூச்சியை அவன் விரட்டி விடுவதை போன்று மிக லேசாக அவன் அந்த பாவத்தை நினைப்பான். இதுதான் முனாஃபிக்கிற்கும் ஒரு முஃமினுக்குமான வித்தியாசம் என்றதாக அந்த சஹாபி சொல்லி காண்பிப்பார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நாம் பாவங்களை அப்படித்தான் அலட்சியப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்னு மாஜாவிலே ஒரு பிரபல்யமாக பெருமானார் எச்சரித்த ஹதீசுகளில் இந்த ஹதீஸ் பதியப்படுகிறது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், லஅலமன்ன அக்வாமன் மின் உம்மத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளுக்கு சொன்னார்கள், பின்னால் ஒரு கூட்டம் என் அறியப்பட்ட எல்லாருக்கும் தெரிந்த நல்லவர்களை செய்யக்கூடிய ஒரு கூட்டம் நாளைக்கு மறுமையில் இழுத்து வரப்படும். யஅதூன யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் அவர்கள் அழைத்து வரப்படுவார்கள். அவர்களுடைய நன்மைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது ஜிபாலி துஹாமா, துஹாமா என்கின்ற அந்த மலையை போன்று அந்த மலையின் அளவிற்கு அவர்களுக்கான ஹசனாத் நன்மைகள் எல்லாம் நிறைந்திருக்கும். பைதா, அந்த நன்மைகள் எல்லாம் வெண்மை நிறமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விவரித்து பேசுகிறார்கள். அந்த மலை அளவிற்கு அவர்களுடைய நன்மை மிக பெரியதாக, பார்க்கிறவர்களுடைய கண்களுக்கு பிரமிப்பாக, இவ்வளவு நன்மைகளை திகாமா என்கின்ற மலை அளவிற்கு அவர்கள் நன்மைகளை இழுத்து வருவார்கள். வந்த மாத்திரத்தில் ஹபாஅம் மன்சூரா, அந்த மலைகள் அளவிற்கு இருக்கிற நன்மைகள் எல்லாம் துகள்களாக தூசிகளாக காற்றோடு காற்றாக கரைந்து போகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? இஹ்வானுக்கும், அவர்கள் உங்கள் சகோதரர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் என்ன தொழ மாட்டார்களா, இபாதத்துகள் வணக்கம் செய்ய மாட்டார்களா என்று கேட்கப்பட்டது. சஹாபிகள் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களை போன்று அவர்களும் தொழுவார்கள், அவர்களும் நோன்பு நோற்பார்கள். ஏன்? நீங்கள் இரவில் நின்று வணங்குவதை போன்றும் கூட அவர்களும் இரவில் நின்று வணங்கி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நன்மையில் மிகைத்தவர்கள், நன்மையால் அல்லாஹுவை அடையக்கூடிய விஷயத்தில் மிக நெருக்கமானவர்கள். பிறகு ஏன் அவர்கள் நன்மையெல்லாம் காற்றோடு கரைந்து போகிவிட்டது யா ரசூலல்லாஹ் என்று சஹாபிகள் முன்னிறுத்திய அந்த கேள்வியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இவர்கள் எல்லாம் வஇதா ஹலவ், இவர்கள் தனித்திருந்தால், தனிமையை அவர்களை ஆட்கொண்டிருந்தால், அவர்களுடைய தனிமையான நேரத்தில் மஹாரிம் இல்லா, அல்லாஹ் தடுத்த விஷயங்களை இன்தஹுமாஹா, அதையெல்லாம் அவர்கள் முறித்து விடுவார்கள். அவர்கள் தனிமையில் இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கி அல்லாஹ் வைத்திருந்தானோ, வெளிப்பார்வையில் வெளிமக்களில் அவர்களெல்லாம் தூய்மையானவர்கள், சத்தியத்தை பேசக்கூடியவர்கள், சத்தியவான்கள். தனிமையை வந்தடைகிற பொழுது அவர்கள் அல்லாஹுவினுடைய விஷயத்தில், அல்லாஹு தடுத்த விஷயத்தில், அல்லாஹுவினுடைய அந்த பார்வையில் அவர்கள் எல்லாம் மிக துரோகிகள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, தனிமையில் அல்லாஹுவினுடைய விஷயத்தில் பாவமளிக்கக்கூடியவர்களுடைய நன்மை இப்படித்தான் மாறி போகும் என்றார்கள் ஹாத்தமுர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ரமதான் நம்மை வந்தடைய இருக்கிறது. இங்கு நாம் ரமதானை சடங்காக, சம்பிரதாயமாக, ஏதோ வாழ்வில் வருடத்தில் ஒரு முறை நம்மை வந்தடைகிறது, அதை நாம் எப்படி கழிக்க வேண்டும், சில கோட்பாடுகளோடு, சில ஆடைகளோடு, சில நோன்புகளோடு பசித்திருப்பதும், சில நேரங்களில் நாம் சிலருக்கு தர்மம் செய்வதும், இதெல்லாம் ஒரு சம்பிரதாயமாக ஒவ்வொரு வருடத்திற்கும் நாம் செய்யக்கூடிய சடங்குகளாக மாறி போய்விட்டது. உண்மையில் உணர்வோடு உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, ஒரு மனிதனுடைய நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய நாட்களில் பாதையில் ஒருவன் நோன்பு நோக்கிறார், பஅதஹுல்லாஹு 70, 70 வருடங்கள் அவனுடைய வாழ்க்கையில் அவன் பெற வேண்டி இருக்கக்கூடிய நரகத்தினுடைய அந்த வாழ்க்கையை 70 ஆண்டு தூரங்கள் அல்லாஹ் ஹரீஃபன் 70 ஆண்டு தூரங்கள் தூரமாக்கி வைக்கிறார். ஒரு உண்மையான நோன்பிற்கு இருக்கக்கூடிய பிரதிபலன் என்பதாக பெருமானார் பேசுகின்ற வார்த்தை புகாரி, முஸ்லிம் போன்ற ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, ஒரு உண்மையான நோன்புக்கான பிரதிபலன் என்ன தெரியுமா? தஸ்தக்ஃபிரு லஹுமுல் ஹீதான், நீங்கள் மண்மேல் நீங்கள் மனிதர்களாக நோன்பு நோக்கிறீர்கள் என்றால் அந்த நோன்பிற்கு பிரதிபலனாக தண்ணீருக்குள் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் பாவ மன்னிப்பை தேடுகிறது.
வானத்தில் இருக்கிற மலக்குமார்கள் நமக்காக பாவ மன்னிப்பை சொல்கிறார்கள், தேடுகிறார்கள். வாழ்நாட்கள் முழுவதும் உங்களுக்காகவே அவர்கள் பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிறுத்துகிறார்கள். இதையெல்லாம் ஒரு உற்சாகத்திற்காக பெருமானார் ஒரு விதமான இவர் உற்சாக கிளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசப்பட்ட நபிமொழி கிடையாது. வாழ்க்கையில் சத்தியத்தை பேசிய சன்மார்க்க தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் எது பேசினாலும் சத்தியம் என்பதை நாம் முதல்ல விளங்கணும். இன்றைக்கு நாம் அடைய இருக்கிற ரமதான் நம்மை இன்னும் சில நாட்களில் நாம் எல்லாம் ரமதானுக்குள் நாம் அந்த வாழ்க்கையை தொடங்க இருக்கிறோம். பெருமானாருடைய ஹதீசுகள் இப்படி ஒரு ஹதீஸ் வரும், நீங்கள் எப்பொழுதெல்லாம் ரமதானை அடைகிறீர்களோ நீங்கள் ரமதானையும் உங்களுக்கு தோதுவாக, நீங்களும் ரமதானில் தோதுவாக சலாமத்தாக இருக்க வேண்டும் என்று துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம சல்லிம ரமதான் வசல்லிமினிர் ரமதான். இறைவா, இந்த ரமதானை எனக்கு சலாமத்தாக ஆரோக்கியமாகத்தான், இந்த ரமதானையும் எனக்கு சலாமத்தாகத்தான். ரமதானையும் சலாமத்தாகத்தான் சொன்னா ரமதான் மாதங்கள் எந்த விதமான அசம்பாவிதம், இதற்கு முன்னால் ஏற்பட்ட நோய்களை போன்று, பெருந்தொற்றுகளை போன்று, கொரோனாக்களை போன்று ஏற்பட்டு மறுபடியும் அந்த ரமதானை நாம் அடையாமல் இருப்பதற்குரிய அந்த விஷயங்களை விட்டும் விலக்கி இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை மறுமையில் நான் மட்டும் ஷஃபாஅத் செய்யக்கூடியவன் அல்ல, என்னையும் தாண்டி இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. அஸ்ஸௌமு வஸ்ஸியாம். ஒன்று சியாமு வல் குர்ஆன், குர்ஆனும் நோன்பும், இது இரண்டிற்கும் எனக்கு எப்படி அல்லாஹ் தஆலா ஷஃபாஅத் என்கின்ற பரிந்துரை செய்யக்கூடிய அனுமதியை தந்திருக்கிறானோ அதே போன்று குர்ஆனுக்கும் நோன்பிற்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். ஃபயஷ்ஃபஆனி லில் அப்தி, நாளை மறுமையில் அடியார்களுக்கு அதுவும் அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும். யௌமல் கியாம், கியாமத்து நாளில் அது பரிந்துரை செய்யும். அல்லாஹ்விடத்தில் பேசும், ரப்பி மனஅத்துஹு தஆம் வஷ்ஷஹவாத், இந்த மனிதர்கள் வாழ்க்கையில் வாழுகிற நேரத்தில் நோன்பு நோற்றிருக்கிறார்கள். இவர்கள் நோன்பு காலங்களில் உணவையும் குடிப்பதையும் தடுத்திருப்பதை போன்று ஷஹவாத்துகள் என்கின்ற மனோ இச்சையும் நீங்கி வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே ஃபஷஃபினி ஃபீஹி, அவன் விஷயத்தில் நான் உன்னிடத்தில் பரிந்துரை செய்கிறேன், நீ அவனை மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்பு என்பதாக ஒரு நோன்பும் குர்ஆனும் உங்களோடு நாளை மறுமையில் நின்று பேசும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிற அற்புதமான நாட்கள் இது. அதனாலதான் பெருமானார் ஒரு ஹதீஸ்ல எப்படி சொல்லுவாங்க, லம் யுஅத்திஹின்ன நபியுன் கப்லி ஹம்ஸ ஹிசால், ஐந்து விஷயங்கள் இதற்கு முன்னால் எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தது கிடையாது. அந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான். நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள்கிட்ட சொன்னாங்க, நாளை மறுமையில் அல்லாஹு தாலா எந்த உம்மத்திற்கும் காட்டாத ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு காண்பிப்பான். நதர் அல்லாஹ், அல்லாஹ் தன்னையே காண்பிப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நதரல்லாஹு இலைஹிம், நம் உம்மத்திற்கு அல்லாஹ் தன்னை காண்பிப்பான். லம் யுஅஸிபஹு அபதா, அதற்கு பின்னால் அவர்கள் எக்காரணத்தை கொண்டும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். அல்லாஹுவை பார்க்கிற நசீப் இந்த உம்மத்திற்கு இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தியபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க், ஒரு நோம்பாளியினுடைய வாயில் இருந்து வரக்கூடிய வாடை, துர்நாற்றம் இந்த உலகத்தில் நம்மையெல்லாம் சங்கடப்படுத்துவதாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தௌராத்தை கொடுப்பதற்கு முன்னால் 30 நாட்கள் நோன்பு நோக்க சொல்லி இருந்தார். தூர் சைனா என்கின்ற மலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தை எல்லாம் விட்டு விட்டு 30 நாட்கள் தொடர்ந்து அல்லாஹ்விற்காக நோன்பு நோற்றிருந்தார். நோன்பு நோற்றுவிட்டு அடுத்தது அல்லாஹ் தௌராத்தை கொடுப்பதற்கு அழைக்கிற பொழுது தன்னையெல்லாம் சுத்தப்படுத்திக் கொண்டு, அவர்கள் நோன்பு நோற்றிருந்த அந்த நேரத்தில் பற்களை எல்லாம் சுத்தப்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வினுடைய அந்த சன்னிதானத்திற்கு சென்ற பொழுது அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது. நீ மூசா, உனக்கு தெரியாதா, ஒரு நோம்பாளியினுடைய ஒரு வாயிலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு வாடை என்பது கஸ்தூரியை விட மனம் நிறைந்ததாக இந்த அல்லாஹ்விடத்தில் பார்க்கப்படும் என்பது உனக்கு தெரியாதா என்று கேட்கப்பட்டதற்கு பின்னால் மீண்டும் 10 நாட்கள் அதற்கு பின் உபரியாக அல்லாஹ் நோன்பு நோக்க சொல்லி தௌராத்தை தந்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். ஒரு நோம்பாளியினுடைய வயிற்றிலிருந்து ஏற்படக்கூடிய மாற்றத்தினால் ஒரு காலியாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வரக்கூடிய வாடையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அதற்கென்று ஒரு தனி மரியாதை இருக்கிறது. அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாளை மஹ்ஷரனுடைய நேரத்தில் மக்கள் எல்லாம் வியர்வையில் மூழ்கி திக்கு தில்லாடி கொண்டிருக்கிற நேரத்தில், அவர்கள் எல்லாம் மதி மயக்கத்தில் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில், அந்த வானிலிருந்து அதிபராக இருக்கக்கூடிய அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு குரல் வரும். இங்கு யாரெல்லாம் நோம்பாளிகள் இருக்கிறீர்கள் என்பதாக ஒரு கேள்வி வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஹ்ஷரினுடைய நேரத்தில் உலக மைதானத்தில் மக்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கிற அந்த நேரத்தில் அதிபரிடத்திலிருந்து ஒரு குரல் வரும், உங்களில் நோம்பாளி யார் என்பதாக. கூட்டத்தில் தலை குனிந்திருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு மத்தியில் ஒளி பொருந்திய முகமாக சிலர் எழுந்து நிற்பார்கள். அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் மிகச்சரியாக அல்லாஹ் தடுத்த விஷயங்களை எல்லாம் நோன்புகளில் தடுத்து வாழ்ந்து இறைவனுக்காக அவர்கள் நோன்பு நோற்றிருந்தால் பிரகாசிக்கிற முகங்களோடு எழுந்து நிற்பார்கள். அவர்களுக்கென்று சொர்க்கத்தில் 8 வாசல்களில் ஒரு வாசல் திறந்து விடப்படும். அதற்கு பெயர் தான் யுகாலு லஹு ரையான். அதற்கு ரையான் என்கின்ற அந்த சொர்க்கத்திற்குடைய வாசலுடைய பெயர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வாசல் திறந்த மாத்திரத்தில் அது எப்படி இருக்கும் பெருமானார் வர்ணிக்கிறார். இந்த வாசல் திறந்த மாத்திரத்தில் மஹ்ஷரிலே யாரெல்லாம் எங்கெல்லாம் நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த மனம் கமழுகின்ற அந்த நறுமணம் சென்றடையும். அந்த நறுமணம் இந்த மனிதர்களுடைய மத்தியில் இருக்கக்கூடிய வியர்வை வாடைகளையே இல்லாத அளவிற்கு எல்லாருடைய நாசிக்கும் அது நறுமணத்தை கொண்டு போய் சேர்க்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பின்னால் அவர்கள் அழைக்கப்படுவார்கள். வாசலில் காலெடுத்து வைத்தவுடன் ஒரு நீர் ஒரு மிடறு கொடுக்கப்படும். அந்த நீரை அவன் குடித்து முடித்ததற்கு பின்னால் அவனுடைய அந்த தடாகத்திலிருந்து கொடுக்கப்படுகின்ற நீரை குடித்த மாத்திரத்தில் அவனிடத்தில் ஏற்படுத்தப்பட்டிருந்த எல்லா தாகமும் நீங்கும், அவனுடைய எல்லா விதமான எண்ணங்களும் அமைதி பெறும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதற்கு பின்னால் அவர்கள் எல்லாம் கடைசி நோம்பாளிகள் வரைக்கும் அந்த ஜன்னத்திற்குள், அந்த சுவர்க்கத்திற்குள் நுழைத்ததற்கு பின்னால் அல்லாஹ் அந்த வாசலை மூடி விடுவான். அதற்கு பின்னால் அந்த வாசல் திறக்கவும் படாது. அதற்கு பின்னால் யாரும் அந்த சொர்க்கத்திற்குள் நுழையவும் முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கையானவர்களை, இந்த நோன்பிற்கு இறைவன் ஏன் இப்படி ஒரு மகத்துவத்தை தர வேண்டும்? நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா விதமான அமல்களுக்கும் இல்லாத ஒரு அற்புதத்தை பெருமானார் திரும்ப திரும்ப பேசுகிறார்கள் என்றால் இதில் சத்தியம் இருக்கிறது என்பதை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். பெருமானாருடைய ஹதீசுகள்ல மிக பிரபலியமான ஹதீஸ் அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி. அல்லாஹ் தஆலா எந்த விதமான அமல்களுக்கும் கொடுக்காத தனிப்பெரும் சிறப்பை இந்த நோன்பிற்கு தந்திருக்கிறார். இந்த நோன்பிற்கு நான் கூலியாகிறேன், நானே கூலி கொடுக்கிறேன். இந்த ரெண்டு வார்த்தையை நீங்க நல்லா கவனிக்கணும். இந்த ரெண்டு வார்த்தை இறைவன் பேசுகிறான் என்று சொன்னால், நான் கூலியாகிறேன், நானே உங்களுக்கு கூலி கொடுக்கிறேன் என்று சொன்னால், மற்றதற்கெல்லாம் உங்களுக்கு இவ்வளவு நன்மைகளை வைத்திருக்கிறேன், ஓடுகிற நதிகளையும் நீர்களையும் ஆறுகளையும் மலைகளையும் காடுகளையும் செழிப்புகளையும் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று பேசுகிற இறைவன் இந்த இடத்தில் மட்டும் உங்களுக்கு நான் கூலியாகிறேன் என்று சொல்லுகிறான் என்றால் இதற்கான மாற்றங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் பெருமானார் சொல்றாங்க, அதற்கு ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் தேவையில்லை, அவனுடைய மனோ இச்சைகளை நீங்கி வாழ்ந்ததற்கான பிரதிபலனாகத்தான் இது பேசப்படுகிறது. சங்கையான பெருமக்கள், இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதிகள். ஆன்மீக பார்வையில் பார்க்கிற பொழுது இதெல்லாம் அல்லாஹுவின் புறத்திலிருந்து ஒரு இஹ்லாசான அடியானுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதிகள். இன்னொரு பக்கம் அறிவியலும் சொல்லுகின்ற உண்மைன்னு சொன்னா, இன்றைக்கு நோன்பு வைக்கக்கூடிய நோம்பாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அறிவியல் மாற்றங்கள் என்று அது தனி விஷயங்கள் இருக்கிறது. நீங்க நாம் நினைக்கிறோம், காலையிலிருந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் என்பதாக சொல்லுவார்கள். காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒருவன் நோன்பு நோக்கிற பொழுது அவன் உடலில் ஏற்படுகின்ற மாற்றங்களை அறிவியல் பேசுகிறது. முதல்ல சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு மாத காலங்கள் நோன்பு நோக்கிற பொழுது என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் அவன் உடம்புல ஏற்படுது, எப்படி எப்படி மாற்றங்கள் எல்லாம் அவன் உடம்புகளில் தென்படுகிறது சொல்லப்படுகிறது. டீடாக்சிபிகேஷன், நச்சு கொழுப்புகள் எல்லாம் அது கரைந்து எரித்து அதுவே மூலப்பொருளாக மாறி பின்னால் அது நச்சு பொருள்களாக வெளியேறுகிறது. ஒரு மனிதன் சாப்பிடாமல் இருக்கிற பொழுது அவனுடைய இரைப்பை உணவுக்கான திரான்களை தேடிக்கொண்டே இருக்கும், திசுக்களை தேடிக்கொண்டே இருக்கும். அது கிடைக்காத பொழுது தேவையில்லாத கொழுப்புகளை அதுவே கரைத்து வெளியே அனுப்புகிறது. இன்னொரு பக்கம் சொல்லப்படுகிறது, ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய செதில்கள் எல்லாம் உதிர்கிறது. அந்த உதிர்வுகளுக்கு பின்னால் புது செவர்கள், புது செதில்கள் வயிற்றை சுற்றி ஏற்படுகிறது. அவன் வயிற்றில் இருக்கிற புண்கள் எல்லாம் சரியாகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. சங்கையானவர்களே, 1880 ஜெப்ரி டோனர் என்கிற ஒரு மருத்துவர் சொல்லுகிறார், அவருக்கு நீண்ட நாள் நோய் இருந்தது. அந்த நோய்க்கான மருந்து அவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நீண்ட நாட்களுக்கு பின்னால் அந்த நோய்க்கான மருந்தை அவர் தேடுகிறார்.
அவருக்கான நோய்க்கான எவ்வளவோ மருந்துகள் தேடி அவருக்கான நோய்களை குணப்படுத்த வேண்டும் என்று முற்பட்ட பொழுதும் கூட எந்த மருந்தினாலும் அவருடைய நோயை குணப்படுத்த முடியவில்லை. அவர் ஒரு புதிய முறையை இந்த உலகிற்கு கையாளுகிறார், ஒரு புதிய முறையை கொண்டு வருகிறார். ஒரு மனிதன் பசித்திருப்பதினால் அவனால் வாழ முடியாது என்பதாக அறிவியல் பேசுகிறது. ஒருவன் சாப்பிடாமலே இருந்தால் ரொம்ப நாள் வாழ முடியாது. சரி, அளவாக சாப்பாட்டை குறைத்துக் கொண்டால் மாற்றம் ஏற்படுமா? அல்லது சாப்பிடாமலேயே தண்ணீரை மட்டும் ஒரு மனிதன் உட்கொண்டே இருந்தால் அவனால் வாழ முடியுமா என்று ஒரு 40 நாள் அவர் பரிசோதனையை மேற்கொள்கிறார். அவர் சொல்லுகின்ற அறிவியல் உண்மைகள் பதியப்படுகிறது. முதல் 10 நாள்ல அவர் சொல்லுகிறார், என்னுடைய உடலில் இருந்த வயிற்று வலி முதல் 10 நாள்ல இல்லாம போகுது. அவருடைய 40 நாள் உணவு என்னன்னு சொன்னா வெறும் தண்ணீர் மட்டும்தான். காலையிலும் மாலையிலும் தண்ணீரை மட்டும் உட்கொண்டு அவர் உயிர் வாழுகிறார். வேற எந்த உணவும் உடலுக்கு கிடையாது. தொடர்ந்து 40 நாட்கள். முதல் 10 நாள்ல அவருடைய உடலில் இருக்கக்கூடிய வயிற்று வலி அப்படியே நீங்குகிறது, சரியாகுகிறது. அடுத்த 30 நாட்களில் உடல் மெலிந்து போகிறார். உடல் மெலிந்து போகிறது, இருந்தாலும் அவர் உடலில் இருக்கிற எல்லா நோய்களும் சரியாகிறது. அவர் சொல்லுகின்ற சில அற்புதமான விஷயங்கள் என்னன்னு சொன்னா, 40 நாளுக்கு பின்னால் என் உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை நான் டெஸ்டிங் செய்து பார்க்கிறேன். அதை சோதித்து பார்க்கிற பொழுது என் பார்வை திறன் அதிகமாக இருக்கிறது. என் மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் எல்லாம் செயல்திறன் அதிகமாகி எனக்கு ஞாபக ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய அணுக்கள் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் எனக்கு வியப்பை தருகிறது என்பதாக அந்த மருத்துவர் சொல்லிவிட்டு அந்த தோழர் சொல்லுகிறார், இந்த ஒரு விஷயத்தை 40 நாள் செய்வது எனக்கு அதிகமாக தெரிகிறது. ஒரு 30 நாளாக மாற்றிக்கொண்டால் இந்த மருத்துவம் மிகச்சரியாக எல்லாருக்கும் இது ஆரோக்கியத்தை தரும் என்பதை நான் உணர்கிறேன் என்று சொல்லிவிட்டு, இதைத்தான் சுமார் 1400 வருடங்களுக்கு முன்னால் இந்த இஸ்லாம் அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த மார்க்கத்தில் இதை ஷரீஅத்தாக, நோன்பாக இது அல்லாஹ் உருவெடுக்க செய்திருக்கிறான் என்கின்ற செய்தியை அந்த மருத்துவர் பேசுகின்ற வார்த்தைகளாக அறிவியல் புத்தகங்களில் பதிவுபட்டிருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் எல்லாம் இன்றைக்கு மிக லேசாக நினைக்கக்கூடிய இந்த நோன்புகளில் ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற உடல் விஷயங்களில் எவ்வளவு பெரிய மாற்றங்கள் இருக்கிறது, ஆன்மீக விஷயத்தில் மாற்றங்கள் இருக்கிறது. அல்லாஹ் இந்த ரமதானை நமக்கு கொடுத்திருக்கிறான். கண்டிப்பாக இந்த ரமதான் நம்மை விட்டு செல்லுகிற பொழுது இந்த ரமதான்ல அல்லாஹுவை அடையக்கூடிய ஒரு வழிதான் முக்கியமான வழியாக இருந்தாலும் கூட உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமும் இதில் அதிகமாகிறது என்பதை நாம் மேலும் ஒரு சுவையான செய்தியாக இந்த நேரத்தில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த ரமதானை மிக சலாமத்தாக நாம் அந்த ரமதானை முழுவதாக அடையக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமதான் நம்மிடத்தில் மிக பிரயோஜனம் உள்ள பயனுள்ள ரமதானாக நம்மிடத்தில் வந்து அடைவதற்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லாம் பிரார்த்திப்போம். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.